சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம்.
எங்களுடைய சித்தர்களின் மருத்துவம் யூடியூப் சேனலின் ஐம்பதாவது மருந்து என்ற காரணத்தினால எங்கள் வைத்தியசாலையின் ராஜ மருந்துகளில் ஒன்றான திரிவங்க சுண்ணம் செய்முறை விளக்கத்தை தெளிவாக பார்க்கலாம்.
திரிவங்க சுண்ணம் தீர்க்கும் நோய்களில் முதலாவதா
இருபத்தோரு வகை மேகம் மற்றும் சரும நோய்கள்,
மூலம் மற்றும் பௌத்திரம், நீரிழிவுன்னு சொல்லப்படுற சர்க்கரை நோய், வெட்டை, உடல் பலவீனம், தாது நட்டம், நரம்பு தளர்ச்சி, மேலும் கேன்சர்னு சொல்லப்படுற புற்றுநோய். திரிவங்கம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: கருவங்கம் நூறு கிராம், வெல்வங்கம் நூறு கிராம், சிறுக்கன் நாகம் நூறு கிராம், லிங்கரசம் நூறு கிராம், வீரரசம் நூறு கிராம், பூரப்பதங்கம் நூறு கிராம், கற்பூர ஸ்லாசத்து நூற்றி ஐம்பது கிராம், கொடிப்பவளம் நூற்றி ஐம்பது கிராம்.
முதலாவதாக இந்த மூணு உலோகங்கள், அதாவது வெல்வங்கம், கருவங்கம், நாகம் இவற்றை சுத்தி செய்யணும். அதற்கு தேவையான பொருள் இலுப்பை நெய் மற்றும் பெரிய மண் அகல் ஒன்று. இப்போ வெல்வங்கத்தை நாம் சுத்தி செய்ய போகிறோம். இதற்கு ஒரு இரும்பு கடாயில் நாம் வைத்திருக்கிற வெல்வங்கத்தை அதில் வைத்து உருக்க ஆரம்பிக்கிறோம். இந்த வெல்வங்க உலோகத்தோட உருகும் தன்மை இரநூத்தி முப்பத்தி நாலு. அதனால் ஒரு ஐந்திலிருந்து ஆறு நிமிடத்தில் அது நல்லா உருகிய நிலைக்கு வந்துடும். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. வெல்வங்கம் நல்லா உருங்கிய பின்னர் அதை நாம் இழுப்ப நெய் ஊற்றி வைத்திருக்கிற மண் அகலில் நாம் ஊற்ற போகிறோம். இந்த இழுப்பை நெய்யில் நாம் உருகிய வெல்வங்கத்தை ஊற்றும்போது இந்த வெல்வங்கத்தில் இருக்கிற கழிவுகள் அனைத்தும் வெளியேறும். இந்த முறையை தான் உருக்கி சாய்த்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உலோகத்தை உருக்கி அதை இழுப்ப நெய்யில் சாய்க்கிறது. இப்படி நாம் ஒவ்வொரு முறை செய்ய செய்ய இந்த வெல்வங்கத்தில் இருக்கிற கழிவுகள் அனைத்தும் சிறுக சிறுக வெளியேறும்.
மேலும் உருக்கி சாய்த்தல் முறைப்படி செய்யும்போது ஒவ்வொரு முறையும் நாம் இழுப்ப நெய்யை மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்பொழுது தான் கழிவுகள் அனைத்துமே மிக சுலபமாக வெளியேறிவிடும்.
இப்போ நீங்கள் பார்க்கிறது இருபத்தோரு முறை சுத்தி செய்யப்பட்ட வெல்வங்கம்.
அடுத்ததாக சிறுகன் நாகம் சுத்தி முறையை பார்க்கலாம். இதுவும் வெல்வங்கத்தை போலவே சின்ன கடாயில் போட்டு உருக்குறோம். இந்த சிறுக்கன் நாகம் சீரும் தன்மை கொண்டதால் உருகும் நிலை வருவதற்கு முன்னதாகவே அதுக்கு மேலே இழுப்பை நெய்யை நாம் ஊற்றிக்கலாம். சிறிது நேரத்தில் அது நல்லா முழுமையாக உருகும் நிலை வந்ததுக்கு பிறகு நாம் எடுத்து வச்சிருக்கிற மண் அகல்ல ஊற்றி வச்சிருக்கிற இழுப்பை நெய்யில் அதை நாம் சாய்ச்சிக்கணும்.
இப் இந்த முறையை நாம் இருபத்தோரு முறை உருக்கி சாய்க்கணும். இவ்வாறு ஒவ்வொரு முறை நாம் உருக்கி சாய்க்கும்போது இழுப்ப நெய்யை மாற்றி மாற்றிக்கணும். அப்படி மாற்றும் போது தான் அதில் இருக்கிற கழிவு அனைத்தும் வெளியேறி நமக்கு சிறுகன் நாகம் சுத்தி ஆகும்.
இவ்வாறு உருக்கி சாய்த்தல் முறை பயன்படுத்தி கருவங்கத்தையும் நாகத்தையும் நாம் சுத்தி செய்தாச்சு. அவ்வாறு சுத்தி செய்த கருவங்கம் மற்றும் நாகம் உங்களுடைய பார்வைக்கு.
இப்போது நீங்கள் வீடியோவில் பார்க்குறது இந்த வெல்வங்கம், கருவங்கம் மற்றும் நாகம் இவை மூன்றையும் உருக்கி சாய்த்தல் முறைப்படி சுத்தி முறை செய்வதனால உண்டான கழிவுகள்.
அடுத்ததாக இந்த வெல்வங்கம், கருவங்கம், நாகம் இவை அனைத்தையும் நொச்சி இலை சாற்றில் சுத்தி செய்யணும். அதற்காக நாம் முதல்ல நொச்சி இலையை பறித்து கொண்டு வந்து அவற்றை அனைத்தையும் சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மிக்சியில் போட்டு நல்லா அரைத்து பிறகு வயசில் வைத்து புழிந்து சாறு எடுத்துக்கிறோம்.
இப்படி நாம் எடுத்த சாறை தான் நாம் இலுப்பை எண்ணெய் ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த சாறை பயன்படுத்திக்கலாம். இந்த வெல்வங்கம், கருவங்கம் மற்றும் நாகம் இவை அனைத்தும் நொச்சி சாற்றில் அதிகமாக சீரும் அப்படின்ற காரணத்தினால நாம் கண்ணு வைத்த தட்டுக்கு மேலே உருக்கி சாய்க்கிறது ரொம்ப சிறந்தது. முதலாவதாக நாம் வெல்வங்கத்தை உருக்கி சாய்க்கிறோம். ஏற்கனவே இலுப்ப நெய்யில் இருபத்தோரு முறை சுத்தி செய்த வெல்வங்கத்தை நாம் இப்போ நொச்சி இலை சாற்றில் சுத்தி செய்கிறோம். இதன் செய்வதன் மூலமாக மீதம் இருக்கிற கழிவுகள் அனைத்துமே வெளியேறும். இந்த நொச்சி இலை சாற்று சுத்தி வந்து ஏழு முறை உருக்கி சாய்க்கணும். இப்படி செய்வதன் மூலம் வெல்வங்கம் இன்னும் அற்புதமாக சுத்தி ஆகிடும். இதே முறையை தான் நாம் கருவங்கத்துக்கும் மற்றும் நாகத்துக்கும் பயன்படுத்தணும். அதாவது வெல்வங்கம், கருவங்கம், நாகம் இவை அனைத்தையும் நொச்சி இலை சாற்றில் ஏழு முறை சுத்தி செய்கிறோம். ஒவ்வொரு முறை சுத்தி செய்யும் போதும் நாம் நொச்சி இலை சாற்று நாம் மாற்றிக்கணும். இப்படி செய்வதனால மூன்று உலோகம் வெல்வங்கம், கருவங்கம், நாகம் இவை அனைத்துமே மிக சிறப்பாக சுற்றி ஆகிவிடும். இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது வந்து கருவங்கம் சுற்றி முறை. இந்த கருவங்கமும் அதே மாதிரி நொச்சி இலை சாற்றில் உருக்கி சாய்த்தல் முறைப்படி சுத்தி செய்கிறோம். ஏழு முறை சுத்தி செய்யணும். இதனால் இதில் இருக்கிற கழிவுகள் அனைத்துமே வெளியேறிவிடும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கழிவுகள் வந்து இந்த நொச்சி இலை சாற்றில் நம்ம சுத்தி செய்யும்போது இந்த கருவங்கம், வெல்வங்கம் மற்றும் நாகத்தில் உள்ள கழிவுகள் தான்.
இதுதான் இலுப்பை நெய்யில் இருபத்தோரு முறை உருக்கி சாய்த்து, மேலும் நொச்சி இலை சாற்றில் ஏழு முறை உருக்கி சாய்த்து தரமான முறையில் சுத்தி செய்த வெல்வங்கம், கருவங்கம் மற்றும் நாகம். இவை எல்லாமே கால் கிலோ எடுத்து நாங்கள் செய்தோம். ஆனால் நாம் இப்போ செய்ய போகிற மருந்துக்கு நமக்கு நூறு கிராமே போதுமானது. அதனால் மருந்து செய்யும்போது இவற்றை நம்ம தனியாக வெட்டி எடுத்துக்கலாம். அடுத்ததாக லிங்க ரசம், அதாவது லிங்கத்திலிருந்து ரசம் எப்படி எடுப்பது என்பதை பார்க்கலாம். இதுக்கு வந்து நாம் முதல்ல பருத்தி துணியை நம்ம சின்ன சின்ன ரோலாக உருட்டி வச்சுக்கணும். லிங்கத்திலிருந்து ரசம் எடுப்பதற்கு நாம் உலந்தா லிங்கம் பயன்படுத்துவது தான் சிறப்பு. ஏன்னா உலந்தா லிங்கத்தில் மட்டும்தான் ரசமானது நல்லா அதிகமாக இருக்கும். இப்போ நான் நீங்கள் பார்க்கறது இந்த உலந்தா லிங்கம். இதில் ரசம் அதிகமாக இருக்கும். இந்த உலந்தா லிங்கத்தை ஒரு இரநூறு கிராம் எடுத்து நாம் கல்வத்தில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நல்ல ஃபைன் பவுடராக அரைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு அதிகமாக நமக்கு ரசம் ரொம்ப சீக்கிரம் கிடச்சிடும். கல்வத்தில் வச்சு லிங்கத்தை நல்லா ஃபைன் பொடியாக அரைத்த பின்னர் நாம் ஏற்கனவே பருத்தி துணியை நாம் ரோல் பண்ணி வைத்திருக்கிறோம் இல்லையா, அந்த பருத்தி துணியை இந்த மாதிரி விரித்து அதன் மேலே இந்த பொடியாக அரைச்சி வச்சிருக்கிற லிங்கத்தை பரப்பி தூவணும். தூவின பிறகு அதை மறுபடியும் உருட்டணும். நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி உருட்டணும். இதனால் இப்படி செய்வதன் மூலமாக மட்டும்தான் நாம் இதிலிருந்து லிங்கத்திலிருந்து ரசம் எடுக்க முடியும். மறுபடியும் ரெண்டாவதாக வைத்திருக்கிற ரோலை விரித்து அதுலேயும் லிங்கத்தை தூவி இந்த மாதிரி நாம் மடிச்சுக்கணும். இப்படி மடித்து நாம் எடுத்திருக்கிற மொத்த இரநூறு கிராம் லிங்கமும் முழுக்க அந்த பொடி அவ்வளோத்தையும் ஒரு சின்ன பந்து உருவாகிற அளவுக்கு நாம் மடித்து எடுத்துக்கணும். நாம் ரோல் செய்யும்போது இந்த லிங்கமானது கீழே சிந்தாதபடி கவனமாக ரோல் செஞ்சுக்கணும். மொத்த லிங்கத்தையும் ரோல் செய்த பிறகு நாம் வைத்திருக்கிற மீதி பருத்தி துணியை அதன் மேலே நல்லா ரோல் செஞ்சு பிறகு நூலை வைத்து நல்லா
உருட்டி கட்டி கொள்ள வேண்டும். பார்ப்பதற்கு நல்ல சிறு பந்து போல இருக்கிற இந்த லிங்க செந்தூரக்கட்டை நாம் அடுத்ததாக ஒரு கல்லின் மேலே வைத்து அதன் மேலே கெரோசின் ஊற்றி நெருப்பு பற்ற வைக்கணும். இது நெருப்பு பற்ற வைத்து எரிய ஆரம்பிக்கும் போது அதன் மேலே பெரிய மண்பானையை வைத்து மூடிடணும். அப்படி செய்வதன் மூலம் இதிலிருந்து வெளியாகும் ரசமானது வெளியே ஓடாமல் அனைத்துமே அந்த பானைக்குள்ளேயே அகப்பற்றுவிடும்.
உள்ளே இருக்கிற சிறிய பந்து முழுமையாக எரியிற வரைக்கும் நாம் காத்திருந்து அதன் பிறகு தான் இந்த பெரிய பானையை திறந்து பார்க்கணும். அப்படி நம்ம திறந்து பார்க்கும்போது இந்த பந்தானது நல்லா எரிந்து கருகி போயிருக்கும்.
பந்து நல்லா எரிந்திருக்கிறத பார்த்தா அதன் உள்ள வைத்த லிங்கமானது அனைத்தும் நன்றாக எரிந்து ரசமானது பானையின் மேலே ஏறி இருக்கும். இப்போ அந்த ரசத்தை நாம் ஒரு ப்ரெஷ்ஷை கொண்டு சுரண்டி எடுக்கும்போது லிங்கத்தில் இருக்கிற மொத்த ரசமும் அதில் வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நம்மளுக்கு லிங்கத்திலிருந்து கிடைச்ச ரசம். அனைத்து ரசமே பானையில் ஏறிடுச்சு. அந்த பந்தில் சிறிது ரசம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் நாம் எடுத்து தண்ணியில் கழுவி நாலு முறை ஐந்து முறை கழுவி எடுத்து பார்த்தோமானால் ஒரு கிராம் அல்லது இரண்டு கிராம் ரசம் நமக்கு கூடுதலாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த முறையை பயன்படுத்தி நாம் லிங்கத்திலிருந்து லிங்க ரசம் எடுத்தாச்சு. இதன் மூலமாக நமக்கு கிடைச்ச ரசத்தை நாம் இனி சுத்தி செய்யணும். ரசத்தை இரண்டு வகையாக சுத்தி செஞ்ச பிறகு நாம் அதுக்கு திரிவங்க சுண்ணம் மருந்து செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இதுதான் நமக்கு லிங்கத்திலிருந்து கிடைச்ச லிங்க ரசம்.
அடுத்ததாக நாம் லிங்க ரசத்தை சுத்தி செய்யணும். இதற்கு கல்வத்தில் நாட்டு சர்க்கரை போட்டு அதற்கூட நாம் எடுத்து வச்சிருக்கிற லிங்க ரசத்தை கலந்து நல்லா அரைக்க ஆரம்பிக்கிறோம். சில மணி நேரம் அரைச்ச பிறகு அந்த ரசமானது நாட்டு சர்க்கரையோடு நல்லா உறவாடி அதில் ரசத்தில் இருக்கிற வங்கம் அனைத்துமே கலற்றப்படும். ஒரு நாழிகை ஃபுல்லாக அரைத்த பிறகு நாம் அந்த ரசத்தை தண்ணீர் ஊற்றி கல கழுவி எடுத்துக்கலாம். இது வந்து முதல் சுத்தி.
ரசத்தை கழுவி எடுத்த பிறகு ரெண்டாவதாக மறுபடியும் ரசத்தில் நாம் பூண்டு மிக்சியில் நல்லா அரைச்சி அந்த பூண்டையும் நாம் கல்வத்தில் போட்டு ஒரு நாளிகை ஃபுல்லாக அரைக்கணும். இப்படி அரைக்கும்போது ரசத்தில் இருக்கிற மீதி வங்கமும் கலற்றப்பட்டு ரசமானது பரிபூரணமாக சுற்றி ஆயிடும். இந்த ரசத்தை நாம் திரிவங்க சுண்ணத்தில் பயன்படுத்தும் போது மருந்து அருமையாக வரும்.
அடுத்ததாக நாம் இப்போது வீர ரசம் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நாம் அரை கிலோ வீரத்தை முதல்ல நம்மளோட கல்வத்தில் நல்லா அரைக்கணும். நல்லா ஃபைன் பொடியாக அரைச்சிக்கணும்.
நல்லா ஃபைன் பொடியாக அரைச்ச பிறகு இந்த வீரத்தை அலுமினிய பாத்திரத்தில் மாற்றி அதில் நாம் தண்ணி ஊற்றி வைக்கலாம். இந்த வீரத்தை சுத்தி செய்த அலுமினிய பாத்திரத்தை நாம் மறுபடியும் பயன்படுத்த முடியாத காரணத்தினால நாங்கள் இதுக்கு பழைய அலுமினிய ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா வீரமும் இந்த அலுமினியமும் சேர்ந்து நிறைய வேதியியல் மாற்றம் நடக்கும். இப்போ அலுமினிய குக்கரில் வீரத்தையும் கூட தண்ணியும் சேர்த்து ஊற்றி நல்லா கலந்து விட்டு அதை அப்படியே நாம் வச்சிடணும். சிறிது நேரம் கழித்து இந்த அலுமினியமும் வீரமும் ரெண்டுத்துக்கும் நடுவில் வேதியியல் மாற்றம் நடந்து
வீரமானது பொங்கி அதில் உள்ள உப்பானது வெளியேறி
ரசமானது தனியாக பிரிஞ்சு கீழே நிற்கும். பொங்குறது அனைத்தும் அடங்கி ஆறிய பின்னர் நாம் அதை நம்ம சாதாரண தண்ணியில் ஊற்றி கழுவி எடுத்தோன்னா நமக்கு வீரத்திலிருந்து ரசம் தனியாக கிடச்சிடும். இதை ஒன்றுக்கு மேற்பட்டு பல முறை கழுவி எடுக்கணும். அப்படி கழுவி எடுத்து பார்த்தோன்னா நமக்கு ரசம் தனியாக பிரிஞ்சு நிற்கும். அந்த ரசத்தை தான் நாம் திரிவங்க சுண்ணம் செய்வதற்கு பயன்படுத்த போகிறோம். இப்போ ரசத்தை நாம் சுத்தப்படுத்தணும். அதுக்கு முதல்ல ரசத்தை நம்ம மிஷின் கல்வத்தில் போட்டு அதற்கூட நாம் மிக்சியில் அரைச்ச பூண்டையும் சேர்த்து அரைய விடுறோம். இப்போ ரசமும் பூண்டும் நல்லா சில மணி நேரம் அரையும் பொழுது இந்த பூண்டானது ரசத்தில் உள்ள வங்க மணத்தையும் கலற்றி எடுத்துடும். இதுவே முதல் சுத்தி. இதே போல் ரெண்டாவது நாட்டு சர்க்கரை பயன்படுத்தி ரசத்தோடு நாம் அரைக்க விடுறோம். குறைந்தபட்சம் ஒரு நாளிகை வரையும் நாம் அரைக்க விடும்போது இந்த நாட்டு சர்க்கரையானது ரசத்தில் உள்ள மீதி வங்கம் அனைத்தையும் கலற்றி எடுத்துடும். இப்படி ரெண்டு முறை நாம் வீர ரசத்தை சுத்தி செய்தாச்சு.
இப்போ பார்க்கிறது இதுதான் நமக்கு கிடைச்ச வீர ரசம். இந்த ரசத்தை தான் நாம் திரிவங்க சுண்ணத்துக்கு பயன்படுத்த போகிறோம்.
இனி திரிவங்க சுண்ணம் எப்படி செய்வது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். இந்த திரிவங்கம் சுண்ணம் செய்வதற்கு தேவையான பொருளான கருவங்கம், வெல்வங்கம், சிறுகன் நாகம் இவை அனைத்தும் நூறு கிராம் தேவைப்படும். நாம் ஏற்கனவே கருவங்கத்தையும் வெல்வங்கம் மற்றும் நாகம் இவை மூன்றையும் உருக்கி சாய்த்தல் முறைப்படி இலுப்பை நெய்யில் இருபத்தோரு முறையும் நொச்சி இலை சாற்றில் ஏழு முறையும் சுத்தி செஞ்சு வச்சுருக்கோம். அப்படி சுத்தி செஞ்சு வச்சுருக்கிற கருவங்கம், வெல்வங்கம், சிறுக்க நாகத்தை நாம் எடை போட்டு நூறு கிராம் தனியாக எடுத்து வைக்கிறோம். அப்படி எடுத்து வச்சிருக்கிற இந்த மூணு பொருட்களையும் நாம் இப்போது ஒரு அகண்ட கடாயில் போட்டு மூன்றத்தையும் ஒன்றா உருக்குறோம். கடாயில் போட்டு உருக்கிறதுக்கு முன்னாடி நாம் லிங்கத்துலேருந்து எடுத்து வச்சிருக்கிற லிங்க ரசம் நூறு கிராம் தனியாக ஒரு பாட்டிலில் மெஷர் பண்ணி எடுத்துக்கிறோம். அதே போல் வீரத்திலிருந்து எடுத்து வச்சிருக்கிற வீர ரசத்தையும் நூறு கிராம் அதே பாட்டிலில் மெஷர் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போது நாம் லிங்க ரசம் நூறு கிராம், வீர ரசம் நூறு கிராம் ஒரே பாட்டிலில் எடுத்தாச்சு. அடுத்ததாக பூர ரசம் நூறு கிராம் எடுக்கணும். பூரத்தில் வங்கம் தான் இருக்கே தவிர அதில் ரசம் கிடையாது. ஆனால் பூரத்திலிருந்து ரசம் எடுக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறவங்களுக்கு நாங்கள் எந்த பதிலும் சொல்வதா இல்லை. ஒரு பழமொழி இருக்குது, அதாவது பூரம் புண்ணை ஆற்றும், வீரம் வினை அறுக்கும் அப்படின்னு. வங்கம்தான் புண்ணை ஆற்றும். அதனால் பூரத்தில் இருக்கிறது வங்கம்தானே தவிர ரசம் கிடையாது. இந்த ஒரு காரணத்தினால நாங்கள் பூரத்தை வந்து பூர பதங்கமாக செஞ்சு அந்த பதங்கம் நூறு கிராம் எடுத்துக்கிறோம். ஆக இப்போ நம்ம லிங்க ரசம் நூறு கிராம், வீர ரசம் நூறு கிராம், பூர பதங்கம் நூறு கிராம் எடுத்தாச்சு. அடுப்பில் வெல்வங்கம், கருவங்கம், நாகம் இவை அனைத்தும் உருகு நிலையில் இருக்குது. இந்த உருகு நிலையில் இருக்கும்போது இதை அப்படியே நாம் பெரிய மண் அகல்ல மாற்றிக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் ஏற்கனவே லிங்கம் மற்றும் வீர ரசத்தை ஒரு துணியில் ஊற்றி இந்த உருகு நிலையில் இருக்கிற இந்த கலவை மேலே நாம் தெளிக்கிறோம்.
ரசத்தை நாம் இந்த கலவை மீது தெளிக்கும்போது இந்த ரசமானது அந்த வங்கம் அனைத்தையும் புட்டா மாற்றி வெட்டையாக்கிவிடும். இந்த வங்கம் அனைத்தும் வெட்டையானனால நமக்கு கல்வத்தில் அரைக்கிறதுக்கு மிகவும் சுலபமாக இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், இந்த ரசத்தை நாம் இந்த வங்கத்தின் மீது தெளிக்கும் பொழுது இந்த வங்கம், அதாவது வெல்வங்கம், கருவங்கம், நாகம் இவை அனைத்தும் வெட்டையாக மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். இப்போது நமக்கு தேவையான ரசபானம் தயார் நிலையில் இருக்குது. இந்த ரசபானத்தை நாம் அப்படியே கல்வத்தில் மாற்றி நல்லா பொடியாகிற வரைக்கும் அரைக்கணும். நம்ம கல்வத்தில் மாற்றின பிறகு நம்ம இன்னும் மீதம் இருக்கிற பூர பதங்கத்தை நாம் சேர்த்து அரைக்கிறோம். இந்த கலவையானது சற்று காட்டமாக இருக்கும், அதனால் கவனமாக செய்யணும். அதன் பின்னர் அந்த கலவையில் நாம் நாதவிந்து நீர் ஊற்றி அரைக்கணும். நன்றாக அரைத்த பின்னர் கற்பூர ஸ்லாசத்து நூற்றி ஐம்பது கிராம் இதனோடு நாம் சேர்க்கணும். சேர்த்து கல்வத்தில் வச்சு நல்லா அரைக்கிறோம். இவை நல்லா அரைத்த பின்னர் நாம் கல்வத்திலேருந்து இந்த கலவையை அப்படியே மிஷின் கல்வத்துக்கு மாற்றிடணும். இந்த திரிவங்க சுண்ணம் நாம் செய்யும்போது அரைப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த கலவையை நாம் ஐந்து நாள் தொடர்ந்து அரைக்கிறோம். அரைக்கும்போது சிறுக சிறுக நாதவிந்து நீர் ஊற்றி அரைச்சிக்கலாம். நாதவிந்து நீர் தெரியாத பட்சத்தில் நீங்கள் பொடுதலை சாறு ஊற்றி அரைக்கலாம்.
இந்த கலவையில் நாம் அடுத்ததாக கொடிப்பவளம் நூற்றி ஐம்பது கிராம் சேர்க்கணும். இந்த கலவையில் கருவங்கம் நூறு, வெல்வங்கம் நூறு, சிறுகண்ணாகம் நூறு, லிங்கரசம் நூறு, வீரரசம் நூறு, பூர பதங்கம் நூறு, கற்பூர ஸ்லாசத்து நூற்றி ஐம்பது கிராம், கொடிப்பவளம் நூற்றி ஐம்பது கிராம், ஆக மொத்தம் தொள்ளாயிரம் கிராம் இந்த கலவையில் நாம் அரைச்சிட்ருக்கோம். இந்த அரைப்பு ஐந்து நாள் அரைக்கணும். அதன் பிறகு வில்லையை தட்டி வெயிலில் காய வச்சு பதங்க சட்டியில் வச்சு நாம் பதங்க ஏற்றணும். அப்படி பதங்க ஏற்றும் போது இது நெருப்பானது கமலாக்னியாக பன்னெண்டு மணி நேரம், தீபாக்னியாக பன்னெண்டு மணி நேரம், காடாக்னியாக பன்னெண்டு மணி நேரம் எரிய விட்டு ஒரு நாள் ஆறின பிறகு அதை நாம் திறந்து பார்க்கலாம்.
ரசமானது பதங்கமாக மாறி பாதி பூத்து நிற்கும், மீதி வங்கம் அனைத்தும் கீழே நிற்கும். இந்த கீழே இருக்கிற வங்கத்தை எடுத்து பார்த்தோம்னால் சிறிதளவு சுண்ணமாக மாறி இருக்கும், மீதி மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போது இந்த கலவையை நாம் மறுபடியும் கல்வத்தில் போட்டு ஐந்து நாள் அரைக்கணும். முதல் முறை அப்படிங்கிறனால பாதி ரசமானது பதங்கமாக மாறி இருக்கும். மீதி அனைத்துமே இதில் அப்படியே நிற்கும். இதை நாம் எடை போட்டு பார்க்கும் பொழுது
நாம் அரைக்கும்போது இருந்த தொள்ளாயிரம் கிராம், அதாவது கருவங்கம், வெல்வங்கம், சிறுகண்ணாகம் எல்லாம் தலா நூறு, லிங்கரசம் நூறு, வீரரசம் நூறு, பூர பதங்கம் நூறு, கற்பூர ஸ்லாசத்து நூற்றி ஐம்பது, கொடிப்பவளம் நூற்றி ஐம்பது கிராம். ஆக மொத்தம் தொள்ளாயிரம் கிராம் அப்படியே இருந்தது, எந்த மாற்றமும் இல்லை. முதல் முறை பதங்கம் பண்ணுறதுல தொள்ளாயிரம் கிராம் அப்படியே இருந்தது, ரசம் எதுவும் வெளியே போகலை. இதனால் இப்போது நம்ம ரெண்டாவது முறை அரைக்கிறோம். இது உலோகத்தில் செய்யப்படுற மருந்துன்ற காரணத்தினால அரைப்பு ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. இப்போ நம்ம ரெண்டாவது முறை மிஷின் கல்வத்தில் ஐந்து நாள் அரைக்கணும். அரைக்கும்போது இந்த முறை சிறுக சிறுக சிறுகீரை சாறும் சிறு நெரிஞ்சல் சாறும் ஊற்றி அரைச்சிக்கலாம்.
நாம் தயாரிக்கிற மருந்தான திரிவங்க சுண்ணம் நம்மளுடைய உடலில் உள்ள செல்களின் டிஎன்ஏவை, அதாவது நியூக்ளியஸை மாற்றக்கூடிய தன்மை கொண்டது. இந்த செல்களுக்குள்ள செவன்டீன் மைக்ரான் அளவே இருக்கிற இந்த மருந்து ரொம்ப ஈஸியாக ஊடுருவிடும்.
இந்த மருந்தானது கேன்சர் செல்லுகளை ஈஸியாக ஊடுருவி கேன்சர் செல்லை உடலிருந்து அழித்திடும். அடுத்ததாக மருந்தை நாம் இரண்டாவது முறையாக ஐந்து நாள் அரைக்க போகிறோம். முதல் பதங்க வச்சதுக்கு பாதி ரசம் வந்து பதங்கமாக மாறிடுச்சு. இப்போது மீதி இருக்கிற ரசமும் மற்றும் வங்கம் அனைத்தையும் போட்டு ரெண்டாவது முறையாக நாம் ஐந்து முறை அரைக்கிறோம். அரைக்கும்போது இடையிடையே நாதவிந்து நீர் ஊற்றி அரைக்கிறோம். தெரியாதவங்க சிறுகீரை சாறு மற்றும் சிறுநெரிஞ்சல் சாறு ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்படி ஐந்து நாள் அரைத்த பிறகு அவற்றை எடுத்து வில்லையா தட்டி வெயிலில் காய வச்சு மறுபடியும் பதங்க சட்டியில் வச்சு பதங்கம் ஏற்றுறோம். இதில் கமலாகனியாக பன்னெண்டு மணி நேரம், தீபாகனியாக பன்னெண்டு மணி நேரம், காடாகனியாக பன்னெண்டு மணி நேரம், ஆக மொத்தம் முப்பத்தாறு மணி நேரம் எரிய விட்டு ஒரு நாள் ஆற விட்டு மறுநாள் திறந்து பார்க்கிறோம். பார்க்கும்போது மருந்தானது பாதி சுண்ணமாக மாறி இருக்கு, மீதி மருந்து அப்படியே தான் இருக்குது. இந்த முறையும் மருந்தானது தயாராகலை. அதனால் நாம் மூன்றாவது முறையாக இதை மிஷின் கழுவத்தில் போட்டு ஐந்து நாள் அரைக்கணும். அரைச்சி அதன் பின்னர் வில்லையாக தட்டி வெயிலில் காய வச்சு
பதங்க பாத்திரத்தில் வைத்து முப்பத்தாறு மணி நேரம் எரித்து அடுத்த நாள் திறந்து பார்க்கும்போது மூன்றாவது முறை எங்களுக்கு மொத்த மருந்தும் சுண்ணமாக மாறிடுச்சு. வைத்தியர்கள் இந்த மருந்து செய்யும்போது முதல் அரைப்புக்கு பொடுதலை சாறும், ரெண்டாவது அரைப்புக்கு சிறுகீரை சாறும், மூன்றாவதுக்கு சிறு நெரிஞ்சில் சாறும் பயன்படுத்தி அரைங்க. மூன்றாவது அரைப்புக்கு அப்புறம் நாம் போடுற பதங்கத்தில் அது கண்டிப்பாக சுண்ணமாக மாறிடும்.
அப்படி மாறியிருக்கா இல்லையான்ற சந்தேகம் வந்ததுன்னா இந்த தொள்ளாயிரம் கிராம் மருந்தை எடுத்து அரைச்சி சிறிய வில்லையாக தட்டி ஒரு முந்நூறு எருவில் அடுக்கி புடம் வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மருந்து அனைத்துமே தயார் நிலைக்கு வந்துடும்.
இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாவது முறையாக பதங்கம் ஏற்றின சுண்ணம். இது தொள்ளாயிரம் கிராம் நம்ம வைத்தது எட்நூற்றி எண்பது கிராம் நமக்கு இருந்தது. இருபது கிராம் மட்டுமே பதங்கத்தில் இருந்த ரசமானது வெளியேறி இருக்குது. மீதி இருக்கிறத மறுபடியும் நாம் நாதவிந்து நீர் ஊற்றி ஐந்து நாள் அரைத்து அதன் பிறகு அந்த கலவையை நாம் வில்லையாக தட்டி வெயிலில் காய வச்சு மூன்றாவது முறையாக நாம் பதங்க பாத்திரத்தில் வச்சு முப்பத்தாறு மணி நேரம் அடுப்பில் வச்சு எரிக்கும்போது நமக்கு தேவையான திரிவங்க சுண்ணம் முழுவதும் சுண்ணமாக மாறி கிடைக்கும்.
திரிவங்க சுண்ணத்தை சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை நோய்க்கான சூரணத்துடன் கலந்து கொடுக்கும் பொழுது சர்க்கரை நோயால் உண்டான அனைத்து உடல் உபாதைகளும் உடலை விட்டு நீங்கும். சிறுநீரக கோளாறு நோயாளிகளுக்கு சிறுநீரகத்திற்கு வலு கூட்டக்கூடிய சூரணத்துடன் கொடுக்கும் பொழுது சிறுநீரகம் வலுப்பெற்று சிறுநீரக கோளாறில் இருந்து விடுபடும். ஆண்மைக்குறைவு உள்ளவர்களுக்கு கரிசாலை லேகியத்துடன் கொடுக்கும் பொழுது ஆண்மைக்குறைவு நீங்கிவிடும். என்ன அனுபானத்தில் கொடுக்கறதுன்னு தெரியாதவங்க ஒரு லிட்டர் அன் பனங்கல்லில் நூறு கிராம் சுண்ணத்தை போட்டு காலை மாலை இரு வேளையும் நல்லா கலக்கி விட்டு அப்படியே வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்தில் இந்த சுண்ணத்தில் இருக்கிற உப்பானது அந்த கல்லில் போய் கரைந்து விடும்.
இந்த கல் பத்து சொட்டு அரை கிளாஸ் தண்ணியில் நீங்கள் கொடுக்கும்போது எந்தெந்த நோயெல்லாம் தீர்க்காதுன்னு சொல்கிறாங்களோ அந்த நோய்கள் அனைத்தையும் இது தீர்த்துவிடும். ஒருவேளை உங்களுக்கு கல் கிடைக்கல அப்படின்னா ஐந்து இளநீர் வாங்கி அவற்றை கண்ணாடி கோப்பையில் ஊற்றி அப்படியே மூடி போட்டு வைத்துடுங்க. ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா அது கல்லாக மாறி இருக்கும். வைத்தியர்கள் இந்த மருந்து பெரிய மருந்தாக இருந்த போதிலும் தினம் ஒரு படி அப்படின்னு செய்து இந்த மருந்தை குறைந்தபட்சம் மூணிலிருந்து நாலு மாதத்திற்குள்ளே முடித்திடலாம். இந்த மருந்து ராஜ மருந்து அப்படின்ற காரணத்தினால உங்களிடம் வருகின்ற நோயாளிகளின் அனைத்து நோய்களையும் நீங்கள் தீர்த்து உங்களுடைய கர்ம வினைகளை குறைத்து கொள்ளலாம். இந்த வீடியோ பதிவை தயாரித்து வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.